First line நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது இந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமித்ஷா வந்தார். ஒரே பரபரப்பாக இருந்தது. முதல் நாள் இங்கே தங்கியிருந்தார், அடுத்த நாள் தங்கினார், பலரை சந்தித்தார், ரகசிய சந்திப்புகள்லாம் நடந்தது. அதே மாதிரி வந்து லொக் லொக் பத்திரிகை ஆசிரியர் வீட்டில் போய் பேசினார். அதற்கப்புறம் திடீர் திடுதுப்புன்னு சொல்லி நாங்கள் ஒருபோதும் பாஜகவோட சேர மாட்டோம்னு சொல்லி இந்த எடப்பாடி நம்ம வந்து நீங்கள் ஆறு மாதத்துக்கு முன்னாடி தயவுசெய்து நான் பேட்டி கொடுத்த பல சேனல்களில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் சரி, நம்ம ஃபஸ்ட் லைனில் பார்த்தீங்கன்னாலும் சரி, பாஜக அதிமுக கூட்டணி உறுதி, பா அதிமுகவையும் விஜய் கட்சியையும் சேர்த்து வைப்பதற்காக சிலர் வந்து அறியாமல் பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது நடக்கவே நடக்காது. ஏன்னா முழு பா அதிமுக ஆட்டையை போட்டு தான் இதற்கு முன்னா முன்னாடி ஜெயலலிதா இருக்கும்போது சரி, கலைஞரோட திமுக திமுக கலைஞர் இருக்கும்போது சரி, இவர்கள் இந்த இரண்டு கட்சிகள் மேலு கெஞ்சி கூத்தாடி குதிரை சவாரி பண்ணி தான் பிஜேபி இருந்ததை நம்ம கேள்விப்பட்டிருப்போம், பார்த்துருப்போம். அதற்கப்புறம் ஆனால் மொத்தமாக இப்போ அந்த தலைகள்லாம் இல்லாதனால இந்த கட்சியவே ஆட்டையை போடணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னு சொல்லி நம்ம ஆரம்பத்துலேருந்தே சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த பிரிவெல்லாம் வந்து சும்மா ஒரு நடிப்பு. எப்படியா இருந்தாலும் எடப்பாடியார் வந்து போயே ஆகணும், இல்லைன்னா எடப்பாடியார் ஜெயிலுக்கு தான் போகணும் அப்படின்றதையும் நம்ம பதிவு செய்திருக்கிறோம். ஆறு மாதம் எட்டு மாதத்துக்கு முன்னாடியே நீங்கள் போய் பார்த்துக்கலாம். அதற்கான இது நம்ம வீடியோவிலே இருக்குது. தயவுசெய்து தம்ப்நெயிலை மட்டும் வச்சு பார்த்துட்டு எந்த முடிவுக்கு வராதிங்க. ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா முழுசாக பார்த்துட்டு அதில் என்ன நம்ம சொல்லியிருக்கோம், இதில் நம்ம தப்பாக சொல்லியிருந்தால் அது தப்புன்னு சொல்லுங்கள், சரியாக சொல்லியிருந்தால் சரின்னு ஏற்றுக்குங்க. நீங்கள் தம்ப்நெயிலை மட்டும் பார்த்துட்டு வந்து தயவுசெய்து கேள்விகளை கேட்காதீங்க, சும்மா மேலாப்பில் பார்த்துட்டு. தம்ப்நெயில்ன்றது ஒரு நாலு லைன் தான், அந்த வீடியோ பத்து நிமிஷம் இருக்கும், எவ்வளோ விஷயங்கள் இருக்கும் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ என்னென்னா, இப்போ இதில் அடுத்த விஷயம் என்னென்னா, ராமதாஸை கட்சியை விட்டு, அதாவது பாமகவை விட்டு ராமதாஸை நீக்க முடிவு செய்திருக்கிறார் அன்புமணின்னு சொல்லி நம்ம ஒரு ஒரு மாதத்திற்கு முன்பே ஒரு வீடியோ போட்டிருப்போம். இப்போ போய் நீங்கள் தேடி பார்த்தா அப்படி ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா தெரிய போகுது, போட்டிருந்தோம். அது நடப்பதற்கு முன்னால், அதாவது என்னென்னா, இப்போ உள்ள கரண்ட் politics எனக்கு தான் தெரியும். அப்பாவுக்கு வயசாயிருச்சு, அப்பா மேலே மரியாதை இல்லாமல் இல்லை, அப்பாவுக்கு வயசாயிருச்சு, இப்போ உள்ள politics எனக்கு தான் தெரியும், என் இஷ்டத்துக்கு தான் நான் முடிவு பண்ணுவேன்ற அன்புமணி ராமதாஸுடைய முடிவுக்கு எதிராக நான் சொல்கிறத தான் நீ கேட்கணும். நான் வந்து இந்த கட்சியை ஆரம்பித்தேன்னா, இல்லை நான் உன்னைய கட்சி கொண்டு வந்தேன்னா, இல்லை நீ என்னைய பற்றியா நான் உன்னைய பற்றினா அப்படின்ற மாதிரியான ஒரு மோதல் தான் அப்பாவுக்கும் மகனுக்கு நடந்து கொண்டிருந்தது. இதில் வந்து என்ன அப்படின்னா, பாஜகவோட கைகோர்த்து பதவியை பிடிக்க வேண்டும், பணத்தை வாங்க வேண்டும் என்பதுதான் அன்புமணியோட திட்டமாக இருந்தது. இது ராமதாஸுக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, ராமதாஸ் ஒரு கட்டத்தில் போன மாதத்தில் வந்து திமுகவுடன் கூட கூட்டணி சேரலாம், அதாவது இவர் இருந்தாலும் பரவாயில்ல, யாருன்னா விடுதலை சிறுத்தைகள் இருந்தாலும் பரவாயில்லை, திமுகவுடைய பேச்சுவார்த்தையை தொடங்கும் அளவிற்கு இறங்கி வந்துட்டார். இது காரணம் என்ன அப்படின்னா, லோக்கலில் பாமக நிற்கணும் அப்படின்னா ஒரு பத்து எம்எல்ஏக்கள், பன்னெண்டு எம்எல்ஏக்கள், பதினஞ்சு எம்எல்ஏக்கள்னாலும் இருக்கணும். நமக்கு வந்து பத்து இடங்களுக்கு மேலே வந்து ஐயாயிரம், பத்தாயிரம், பதினஞ்சாயிரம் வாக்குகள் தான், ஒரு இருபதாயிரம் வாக்குகள் தான் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ ஏதாவது ஜெயிக்கக்கூடிய கட்சியோட போட்டி போட்டோம்னா தான், சேர்ந்து போட்டி போட்டோம்னா தான் நம்ம அந்த இடத்தை பிடித்து நம்ம மக்களோட ஒரு லிங்க்கில் இருக்க முடியும், அதிகாரத்தில் இருக்க முடியும். அதிகாரத்தில் இருந்தால் தான் கட்சியை காப்பாற்ற முடியும். கட்சியை காப்பாற்றணும் அப்படி பண்ணால் தான் நம்ம வந்து காலத்துக்கும் சம்பாதிக்க முடியுன்றது அவருடைய கொள்கை. ஸோ அப்போ என்ன பண்ணுறாருன்னா இந்த மூவெல்லாம் பண்ணுறாரு. என்னென்னா அடுத்த முறையும் திமுக தான் ஜெயிக்க போகுது, எதுக்கு எதிர்கட்சியில் எடப்பாடி கூட போய் கூட்டணி சேர்ந்து பிஜேபியோட கூட்டணி சேர்ந்து லோக்கலில் அழிஞ்சு போகிறதுக்கா, எம்பி எலெக்ஷன்னா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அவர் முடிவு பண்ணுறாரு. ஆனால் அன்புமணி அப்படி முடிவு பண்ணல. பிற்காலத்தில் பிஜேபி தான் வரும்னு அவர் நம்புகிறார். பிஜேபி அதிமுக கூட்டணியில் அவர்கள் மத்தியில் ஆட்சியில் இருக்கனால எதையா ஆட்டையை போட்டு குளறுபடி செய்து அதிகார ப துஷ்பிரயோகம் செய்து ஈடியை வச்சு மிரட்டி இரட்டி அவர்கள் தான் அதிகாரத்துக்கு வருவார்கள், அவர்களோடு இருந்தால் மட்டும்தான் நம்ம சேஃப்டியாக தப்பிக்க முடியுன்றது அன்புமணியோட கோட்பாடு. ஸோ இந்த ரெண்டு கோட்பாடும் எடுத்துக்காமல் சீனியரான ராமதாஸ் வந்து கொந்தளிச்சு போய் இந்த முடிவு எடுக்கிறார். ஒரு கட்டத்தில் அன்புமணி பதவியே பிடுங்குறாரு. இதுக்கு ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று வந்து தன்னுடைய மகளுடைய மகள் வழி பேரனை உள்ளே கொண்டு வராரு, அது அன்புமணிக்கு பிடிக்கவில்லை. அதாவது எல்லாத்தையும், அதாவது அனைத்துக்கும் ஆசைப்படும் ஜக்கி வாசுதேவ் சொன்ன மாதிரி எல்லாத்துக்கும் ஆசைப்படுறாரு. இப்போ வந்து அன்புமணி ராமதாஸ் முதல்ல அப்படி கிடையாது. ஆனால் காலங்கள் மாற மாற வயது ஏற ஏற பார்த்தீங்க அப்படின்னா அவரும் அவர் மனைவியும் அனைத்துக்கும் ஆசைப்படுன்ற மாதிரி ஆயிட்டாங்க. அவர் மனைவியும் அரசியல் வீட்டில் சமையல் பண்ணிகிட்டு இருந்த அவர் மனைவி அரசியல் ஆசை எம்பி மினிஸ்டர் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்து பிரைம் மினிஸ்டர்ன்ற ரேஞ்சுக்கு பாரதிய ஜனதா கட்சியில் சேர்றது கூட அந்த அம்மையார் தயாராக இருக்குது அப்படின்னு ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இந்த பக்கம் அன்புமணி பணம் ஒரு பக்கம் கொட்டுது, பணத்தாசை, பதவி ஆசை, ஏன்னா கட்டுப்பாடு முழுவதும் நம்மகிட்ட இருக்கணும்னு சொல்லி ஒரு பித்து பிடித்த மனிதரை போல மாறிவிட்டார் அப்படின்றது ராமதாஸாலே ஜீரணிக்க முடியல. ஐயா ராமதாஸ் என்ன பண்ணுறாரு, அப்போ த பையனுக்கு ஒரு அளவுக்கு மேலே போயிடுச்சு, பித்த முத்தி போச்சு அப்படின்னோடனே பதவியை பிடுங்கி விட்டுறார். ஏன்னா தன்னையே டம்மி ஆக்குறதுக்கு அன்புமணி ராமதாஸ் முடிவு செய்து விட்டார். என்னையே நான் அதாவது ராமதாஸ் அவர்களே, நீ வந்து கட்சி ஆரம்பித்ததோடு சரி, உங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாதுன்னு சொல்லி கட்சியில் டம்மி பண்ணிவிட்டு ஆஃபீஸையே சென்னையில் போட்டு இனி தொண்டர்களோ மூத்த ப பதவியில் இருப்பவர்களோ சும்மா போய் வேணால் பார்த்துங்க, அரசியல் ரீதியாக கட்சியில் இருக்க பொதுச் செயலாளர்களோ துணை பொதுச் செயலாளர்களோ பொருளாளர்களோ மீதி மாவட்ட தலைவர்களோ யாருமே போய் ராமதாஸை பார்க்கக்கூடாது. ஈசிஆருக்கு வந்து பனையூரில் இருக்க தன்னை தான் சந்திக்கணும். இனி ராமதாஸை அதோட கட் பண்ணி விட்டுருவோம், அது வெளியூர் அப்படியே போட்டோம், யாருமே போக மாட்டாங்கன்ற போகக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு கட்டுப்பாடை உள்ளுக்குள்ளே பேசி விதிக்கலான்ற நேரத்தில் தான் இதை ஸ்மெல் பண்ண ராமதாஸ் தூக்கிட்டார். ஸோ இப்போ என்னென்னா கடைசியாக ராமதாஸ் என்ன வழிக்கு வந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுகவுடன் கூட்டணி நேரடியாக போடுவோம், தமிழ்நாட்டில் பெரிய கட்சி அதிமுக தான், பிஜேபி ஒன்றுமே கிடையாது, ஜீரோ, சும்மா வாயில் வடை சுட்டு பில்டப் கொடுக்குறாங்க, காசையும் அதிகாரத்தை வைத்து மிரட்டுகிறார்கள். அவன்கிட்ட ஏன் போய் நம்ம கேட்கணும், நம்மளை விட மற்ற ரகமானவன், நம்மகிட்ட இருக்க பர்சன்டேஜ் கூட பிஜேபியில் வாக்கு வங்கி இல்லை, அவன்கிட்ட எதுக்கு போய் நம்ம போய் தொங்கிட்டு இருக்கணும், யாராக இருந்தாலும் என்னை வீட்டில் வந்து பார்க்க சொல்லு அப்படின்ற மாதிரியான ஒரு நிலையில தான் ராமதாஸ் இருக்கார். ஸோ என்னோடய வாக்கு வங்கி வேணும் அப்படின்னா என் வீட்டுக்கு வந்து தான் பேசணும், நான் எங்கே இருக்கணும் அங்கே தான் வந்து பேசணும். விழுப்புரத்துக்காரன் ஓட்டு உனக்கு வேணும், ஆனால் விழுப்புரத்தில் வந்து என்னை பார்க்க மாட்டேன்றது தான் ராமதாஸோட அந்த கெத்தில் தான் இவ்வளோ நாள் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தார். ஸோ இந்த சூழ்நிலையில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதிமுகவோட நம்ம கூட்டணி போடணும்னு அவர் நினச்சார். அன்புமணி பிஜேபியோட கூட்டணி போடணும்னு நினச்சார். இப்படி நினைக்கும் போது என்ன ஆச்சுன்னா, இவர் கட்சியை விட்டு வர நீக்கணும்னு எதிர்பாராதமாக, ஏற்கனவே எதிர்பார்த்ததான் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். என்ன ஆயிடுச்சுன்னா அதிமுகவும் பிஜேபி ஒன்றாயிடுச்சு. இப்போ இவர்கள் ரெண்டு பேரும் மோதல் வந்து பயங்கர காரசாரமாக இருந்தது, சப்புன்னு ஆகிப்போச்சு. ஏன்னா ரெண்டு பேரும் பிஜேபியும் அதிமுக ஒன்று, அறியாத வாயில் மண்ணுன்ற மாதிரி ராம அன்புமணி ராமதாஸ் வாயில் மண்ணை போட்டாங்க. அன்புமணி நினச்சது அதி பிஜேபி பழைய கூட்டணி மாதிரி எம்பி எலெக்ஷன் இருந்தாங்களா அது மாதிரி பிஜேபி, அப்போ நம்ம பெரிய கட்சி பாமக, இந்த ரெண்டு கட்சி தான் அந்த கூட்டணியில் பெரிய கட்சியாக இருக்கும். மீதி சில்லற கட்சியெலாம் போட்டு நமக்கு தேவை ஐயாயிரம் பத்தாயிரம் ஓட்டு, அதை எப்படியா பிஜேபிக்காரன் போட்டானா ஒரு பத்து எம்எல்ஏ ஜெயிச்சிடலான்றது அன்புமணியோட கணக்கு. ஆனால் பிஜேபியோட சேர்ந்தனா உன் வாயில தான் மண்ணு விழுகுன்றது ராமதாஸோட கணக்கு. அவர் என்ன பண்ணான்னா அதிமுகவோட கூட்டணி போட்டோம்னா நமக்கு அழகாக பத்து இருபதாயிரம் ஓட்டு கிடச்சிரும், அழகாக ஒரு பத்து சீட்டு ஜெயிச்சிடலான்றது ராமதாஸோடைய கணக்கு. இப்போ ரெண்டு பேருமே சேர்ந்த உடனே ரெண்டு பேரும் ஷாக் ஆகிட்டாங்க. உடனே ரெண்டு மூணு நாளாக சைலண்ட்டாக இருந்த ராமதாஸ் அவர்கள் ஏற்கனவே சொல்லிட்டார், என்னை யாருமே அன்புமணி விவகாரமாக கட்சிக்காரவங்க யாருமே என்னை சந்திக்க வர வேணாம் அப்படின்னு சொல்லி போட்டார். அதே மாதிரி அன்புமணியும் சைலண்ட்டாக இருந்தார். இன்றைக்கி தான் அன்புமணி வெளியே வந்திருக்காரு. இதுக்கு என்ன காரணம்னா சைதையார் வந்து அங்கே போயிருக்காரு. யார்? சைதை துரைசாமி. இப்போ இந்த சைதை துரைசாமி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு கேம் போயிட்டுக்கிட்டு இருக்கு. என்னென்னா, எடப்பாடியை கட்சியை விட்டு கட்சியில் டம்மி பண்ணுறதுக்கு க எடப்பாடி தலைமையில் அதிமுக இருக்கக்கூடாதுன்றதுக்கு ஒரு கூட்டம் வேலை செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு தான் ஆர்எஸ்எஸும் சரி, மேலே பாஜகவும் சரி செங்கோட்டையனை கூப்பிட்டு பேசினாங்க. அந்த ப்ராசஸ் அப்படியே இருக்குது, போயிட்டுருக்கு. நீங்கள் ஒன்றும் வந்து நீங்கள் பயந்துட வேணாம், எடப்பாடியார் தான் தலைவராக இருப்பாருன்னு இன்னும் ரெண்டு மாதத்தில் எடப்பாடியாரை தூக்கிடுவாங்க, டம்மி பண்ணிடுவாங்க. தூக்கலைன்னா கூட வருகிற தேர்தலில் எடப்பாடியார் வந்து தலைமை ஏற்க மாட்டார் அப்படின்றது தான் இருக்குது. கடைசியாக அதுக்கும் பவர்ஃபுல்லாக எடப்பாடியார் மோதுனா கூட எலெக்ஷன் வரைக்கும் இருக்கட்டும், ஜெயிச்சதுக்கப்புறம் எடப்பாடியாரை எப்படி தூக்கணுமோ நம்ம தூக்கிக்கலாம் அப்படின்றது தான் பிஜேபியோட மூ மூன்று கட்ட பிளான். ஆனால் இன்னும் ரெண்டு மாதத்துல எடப்பாடியாரை தூக்கிட்டு தூக்கிட்டுன்னு மீன்ஸ் எடப்பாடியார் இருப்பார், உள்ளுக்குள்ளே வந்து செங்கோட்டையனை உள்ளே நுழைச்சிருவாங்க. இதற்கான வேலையை பார்த்து கொண்டிருப்பதில் முக்கியமானவர் யாருன்னா சைதை துரைசாமி. ஸோ சைதை துரைசாமி யாருன்னா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, மனிதநேய ட்ரஸ்ட்டுன்னு வை வைத்துக்கொண்டு ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள், அதாவது யூபிஎஸ்க்கு படிப்பவர்களுக்கு இலவசமாக க கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து அங்கே ஒரு நாலு வருஷம், ஒரு பதினாறு இருபது வருஷமாக இலவசமாக க கல்வி பயிற்று கொண்டிருக்கவர் தான் திரு சைதை துரைசாமி. இப்போ சைதை துரைசாமி ஏற்கனவே மேயராக இருந்தவர். எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது உடன் இருந்தவர்களில் ஒருவர் சைதை துரைசாமி. அப்போ வந்து க கலைஞருக்கு போய் எலுமிச்சம்பழம் மாலையை போட்டு அவரை தூக்கி அப்பயே கலைஞர் ஆட்சியில் அந்த காலத்தில் ஜெயிலில் தூக்கி வச்சாங்க. அப்பயும் ஜெயிலில் இருந்துட்டு வந்தவர் தான் இந்த சைதை துரைசாமி. அப்புறம் ஒரு முறை தான் அவர் எம்எல்ஏவாக இருந்திருக்காரு. அதற்கப்புறம் நீண்ட இடைவேளைக்கு பிறகு சென்னை மேயராக ஜெயலலிதா நியமித்தாங்க. ஸோ அவர் வந்து என்னென்னா ஒரு கல்வியாளராக அவர் என்னென்னா தமிழர்களுக்கு மிகப்பெரிய சேவை செய்திருக்கார். அவர் எந்த கட்சியை சேர்ந்தவராக இருக்கட்டும், அதை பற்றி நம்ம கவலை இல்லை. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருப்பவர்கள் அதிகாரிகள் தான், ஆட்சியாளர்கள். ஆட்சியாளர் இன்றைக்கி எடப்பாடி இருப்பார், இன்றைக்கி இப்போ மு க ஸ்டாலின் இருப்பார், நாளைக்கு வேறு யார் இருப்பாங்க, இன்றைக்கி வந்து பாஜக இருக்கும், நாளைக்கு காங்கிரஸ் வரலாம், இல்லை வேறு கட்சி வரலாம். ஆனால் அதிகாரிகள் தான் பவர்ஃபுல். அவர்கள் தான் இந்த நாட்டை கட்டம் அதை ஒரு ஒரு இதாக கொண்டு போய்கிட்டு, அதாவது ஐபிஎஸ் அதிகாரிகளாக இருக்கட்டும், ஐஏஎஸ் அதிகாரிகளாக இருக்கட்டும், இல்லை ஐஎஃப்எஸ் அதிகாரிகளாக இருக்கட்டும், இன்னும் யூபிஎஸ்சி தேர்வு பெற்ற அதிகாரிகள் இருக்காங்க. இவங்க தான் இந்த நாட்டை வழிநடத்தியும் நடத்தியும் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அவர்கள்தான் அதிகாரமிக்கவர்கள். எனவே அவர்களை உருவாக்குவதற்கு ஒரு அமைப்பை ஏற்படுத்தி உருவாக்கினால் அந்த செல்வாக்கு முழுவதும் நமக்கு வந்துவிடும் என்ற வகையில் அதில் இறங்கி அதை சாதித்து காட்டியிருக்கார். கிட்டத்தட்ட மூவாயிரம் அரசு ஊழியர்கள் இவருடைய இலவச மையத்தில் படித்து போயிருக்காங்க. ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதிகாரிகள் உட்பட அதே ஆயிரக்கணக்கில் நெருங்க போகுது. ஐநூறுக்கும் மேற்பட்ட ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதிகாரிகள் இந்த மனிதநேய இயக்கத்தில் படித்து ட்ரஸ்ட்டில் படித்து போயிருக்காங்க. ஸோ இப்படி பவர்ஃபுல்லான, அதாவது எப்படின்னா, அதாவது பின்புலத்தில், அதாவது அதிமுக இருந்தாலும் சரி, இப்போ தமிழ்நாட்டிலே வந்து பவர்ஃபுல் மேன் அப்படின்னா அதில் ஒருத்தராக இந்த சைதை துரைசாமி இருப்பார். ஸோ இந்த தைரிய சைதை துரைசாமிக்கு ஒரு மரியாதையும் இருக்குது அரசியலில். எல்லா கட்சிக்காரர்களும் அவரை ஒரு கௌரவமாக, ஒரு அந்தஸ்தாக பார்க்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. ஸோ இப்போ என்ன பண்ணுறாருன்னா, இவர் போய் இவர் தான் வந்து செங்கோட்டையனை உள்ளே கொண்டு வரணும், எடப்பாடியை அந்த இயக்கத்திலிருந்து மாற்றிவிட வேண்டும், எடப்பாடி இன்னி தலைமை தாங்கினால் அதிமுக ஒன்றும் இல்லாமல் போயிடும், எடப்பாடிக்கு வேல்யூவே கிடையாது, எடப்பாடிக்கு மக்கள் வாக்களிக்கவே மாட்டார்கள், எனவே வேறு தலைவரை அதிமுக மாற்றணும், அதிமுகவை ஸ்ட்ராங்காக வச்சுருக்கணும் அப்படின்ற எண்ணமுடையவர் இந்த சைதை துரைசாமி. இவர் வந்து முதல் நாளில் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த காலத்துலேருந்தே கூட இருக்கிறவர் இந்த சைதை துரைசாமி. ஸோ இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளுக்குள்ளே ஒரு கேம் ஆடிட்டே இருக்காங்க. அந்த கேம் வந்து நான் வந்து வெளியில் தெரியும் போது தான் உங்களுக்கு தெரியும். நீங்கள் சொல்கிற நடக்கலை நடக்கலை நீங்கள் சொல்கிறீங்க. ஏன்னா செங்கோட்டையன் ஒரு முக்கிய பதவிக்கு வருவார், அவர் தான் அடுத்த முதலமைச்சர் வேட்பாளராக அதிமுக அதிமுக ஜெயிக்குது தோக்குதுன்றது அடுத்த விஷயம், ஆட்சிக்கு வரும் வராது, அது போங்கா போச்சா இல்லை இருக்க போதான்றது அடுத்த விஷயம். ஆனால் அதற்கு ஒரு முகமாக செங்கோட்டையன் தான் வருவார்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு பிரேக்கிங்காக நம்ம தான் சொல்லிட்டு இருக்கோம், இன்றைக்கும் சொல்லிகிட்டு இருக்கோம், இனிமேலும் சொல்லி கொண்டிருப்போம். ஏன்னா அவரை கொண்டு வருவதற்கு தான் ஆர்எஸ்எஸும் சரி பாஜகவும் சரி உழைத்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு உள்குத்தாக சீரியஸாக ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்கவர் யார் அப்படின்னா சைதை துரைசாமி அவர்கள் தான். ஸோ இந்த வகையில் தான் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காருன்னா, பாமகவுடைய ராமதாஸை நேற்று ராமதாஸை நேரில் சந்தித்து பார்த்துருக்காரு. ராமதாஸ் வேறு யாரையுமே சந்திக்க மாட்டேன்றாரு. கட்சிக்காரங்க யாருமே அன்புமணி அப்படின்ற பேச்சு எடுத்துகிட்டு என் வீட்டு பக்கமே வராதீங்கன்னு இருக்காரு. யாரையும் சந்திக்க நான் தயாராக இல்லைன்னு சொன்ன ராமதாஸை இவர் போய் சந்திக்கிறார். ஏன்னா இவருக்கு ஒரு மரியாதை இருக்கிற மாசு இருக்குது, ஏன்னா இவருக்கு ஒரு அந்தஸ்து இருக்கிறது. யாருக்கு? சைதை துரைசாமி. எனவே இவர் நேராக ராமதாஸை போய் சந்திக்க போகிறாரு. அது கேட்டால் வேற ஒரு வடையை சுட்டு போயிட்டாருன்னு வச்சுங்களேன், வேற ஒரு கா காரணத்தை சொல்கிறாரு. இது அரசியலில் சகஜம்தான். யாரோ வன்னிய பெண் ஒருத்தர் வெற்றி பெற்றிருக்காரா, அதுக்கு ஏதோ சொல்லிட்டு போகிறார். ஆனால் இவர் போனது என்னென்னா, அன்புமணியை நீங்கள் தவறாக நடத்த வேண்டாம், ரெண்டு பேருமே இதாக இருங்க, நீங்கள் அவருக்கு மீண்டும் அந்த தலைவர் பதவியை கொடுங்க. ஏன்னா கூட்டணி ஒன்றா ஒன்றா ஆயிடுச்சு, பிஜேபியும் ஏடிஎம்கேயும் தான் ஒன்றா இருக்குது, இது அறியாதவங்க வாயில் மண் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிகிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவரும் சொல்கிறாரு. நம்மளும் பத்து மாதமாக சொல்லிகிட்டு இருக்கோம். அதனால் நீங்கள் வந்து அப்பாவும் மகனும் ஒன்றா இருந்து இந்த அதிமுக கூட்டணியை வலு சேர்க்கணும். நீங்கள் அதிமுகக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா ஒரு பத அதிமுகவுக்கு ஒரு பத்து சீட்டு கூட பதினஞ்சு சீட்டு கூட கிடைக்கும், உங்களுக்கு ஒரு பத்து சீட்டு கூட கிடைக்கும். ஏன்னா இருபத்தஞ்சி சீட்டுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. எனவே நீங்கள் உங்கள் மகள் மீது இருக்க கோபத்தை தூக்கி வச்சுட்டு இந்த எலெக்ஷன் வரைக்கும் நீங்கள் தயவுசெய்து அமைதியாக இருங்க, கூட்டணியில் இருங்க, ஒன்று நீங்கள் முடிவு பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அன்புமணியை வந்து ப இது பண்ண வேண்டாம், ஒதுக்கி வைக்க வேண்டாம், இல்லைன்னா இது ரெண்டாக போச்சுன்னா ரொம்ப அசிங்கமாயிரும் அப்படின்னு சொல்லி நேற்று வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா தைலாபுரம் சென்று ராமதாஸை சந்தித்து விட்டு சென்னை திரும்பி இருக்கிறார். அவரும் அதற்கு ஒப்புக்கொண்டதாக தெரிகிறது. அவர் கோபம் சற்று தணிந்திருக்கிறது. எனவே இந்த சித்திரை பெருவிழான்னு ஒன்று நடத்துவாங்க பிஎம்கேல, அதற்கான வேலைகளில் இன்றைக்கி ரெண்டு நாள் கேப்புக்கு அப்புறம் அன்புமணி நேரடியாக இறங்குறாப்புல. அவரும் ஒரு ஒரு வடையை சுட்டிருக்காரு. லெட்டர் பேடில் எடுத்து எங்கள் அப்பா தான் எனக்கு தெய்வன்ற ரேஞ்சில் பேசியிருக்காரு. அவரை நாங்கள் மீறவில்லை, அவரை தான் எங்களுக்கு எல்லாமே, அதே நேரத்தில் நான் தான் தலைவரை வந்து எலெக்ஷன் கமிஷன் அங்கீகரிச்சிருக்கேன், அதனால் நான் தான் தொடருவேன் அப்படின்றலாம் ஒரு இவர் ஒரு வடையை சுட்டிருக்காரு. ஸோ இது எப்படி போகுதுன்னு சொல்லி ஒரு ரெண்டு ரெண்டு மூணு நாளில் ராமதாஸ் அமைதி ஆயிடுவாருன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனால் ராமதாஸுக்கு ஒரே பிரச்சனையாக இருக்கக்கூடிய மருமகள் தான் அப்படின்னு அங்கே தைலாபுரத்தில் இருந்து வரக்கூடிய தகவல் சொல்லுது. எனவே இது மீண்டும் அன்புமணி ராமதாஸும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்றா வந்துடுவாங்க. ஆனால் கூட்டணி பேச்சுவார்த்தையை ராமதாஸ் தான் நடத்துவார் என்ற உறுதிமொழியை பெற்றுவிட்டதாக தெரிகிறது. எனவே அன்புமணியெல்லாம் போய் எந்த கூட்டணியும் பேச முடியாது. நேராக பழைய மாதிரி தைலாபுரத்தில் வந்து யார் பேசுகிறாங்களோ அதிமுகவோட நான் சேர தயார் அப்படின்ற சமிக்கையை அவர் கொடுத்துட்டு கொடுத்துருக்கதாக தெரிகிறது. யார்கிட்டனா சைதை சைதை துரைசாமிகிட்ட கொடுத்துருக்காரு. எனவே தைலாபுரத்தில் விரைவில் இன்னும் இப்போ எலெக்ஷன் இல்லை இல்லை இன்னொரு ஆறு ஆறு மாதம் கழித்து தான் அவங்க சேர போகிறாங்க. இப்போதைக்கு நான் வந்து அவங்க எலெக்ஷன் நெருங்கும் போது அதிமுகவோட சேர்ந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு செய்கையை ஒரு ஒரு செய்கையை காட்டியிருக்கிறார் ராமதாஸ் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ அடுத்த கட்டமாக என்ன நடக்குதுன்னா அப்பா மகனும் ஒன்று சேர்ந்துருவாங்க. சேர்ந்து அடுத்த கட்டமாக என்ன பண்ண போகிறாங்கன்றதை பார்ப்போம். அப்பா மகனும் ஒன்று, அறியாத வாயில் மண்ணுன்ற மாதிரியான ஒரு விஷயமும் விரைவில் வெளியே வரும். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இந்த கூட்டணியில் இவரும் இருக்கார் அப்படின்றத நீங்கள் உறுதியாக எழுதி வச்சுக்கலாம். எது அதிமுக, பாஜக, பாமக, அப்புறம் சில்லறை கட்சிகள் எல்லாம் இருக்குது. எல்லாமே வந்து இவர்களோட சேரும். திமுக கூட்டணியில் ஒரு தூசி கூட இவங்களுக்குல எந்த கீறலோ விரிச்சலோ எதுவுமே இல்லை. அப்படி ஸ்ட்ராங்காக எஃகு கோட்டை மாதிரி அது பாட்டுக்கு இருக்குது. ஏன்னா காங்கிரஸ் நிச்சயமாக பிஜேபியோட சேராது லாஜிக்காகவே, கம்யூனிஸ்டுகள் சேரவே மாட்டாங்க லாஜிக்காக. அதுக்கப்புறம் திருமாவளவன் சத்தியமாக பிஜேபியோட போக மாட்டார். அப்போ நீங்கள் தலைகீழாக மண்ணில் இப்போ புரண்டிங்கன்னா கூட, எண்ணெயை தடவி மண்ணில் இப்போ புரண்டிங்கன்னா கூட எந்த மண்ணுமே ஒட்டாதுன்ற மாதிரி தான் இப்போ அங்கே அந்த கூட்டணியில் இருக்குது. அதனால் அந்த கூட்டணி அசைக்க முடியாது. இப்போ அடுத்த கட்டமாக கூட்டணின்னு இது எல்லாமே ஃபிக்ஸ் ஆனால் இந்த வார் தொடங்கும். பொய் புரட்டு பித்தலாட்டத்தையும் எல்லாத்தையும் அவுத்து விடுவாங்க. இப்போ அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் எல்லாம் விட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுவாங்க. என்ன நடக்குதுன்னு நம்ம பார்க்குறோம். ஏதாவது தேர்தலுக்கு இந்த தே எண்பத்தொம்போது தேர்தலுக்கு பிறகு எந்த தேர்தல்லையுமே ஒரு வருஷத்துக்கு முன்னாடிலாம் இவ்வளோ பரபரப்பு இருந்ததில்லை சமீப காலங்களில் ஒரு இருபத்தைந்து வருடங்களாக. ஸோ இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் ஒரு பரபரப்பை உருவாக்கி இருக்கிறது. இப்போதே பார்க்கலாம், நிறைய மாற்றங்கள் வரும், நிறைய டிக்டாக்குகள்லாம் வரும். என்ன வருதுன்னு நம்ம பார்ப்போம். எல்லாம் நமக்கு பொழுதுபோக்கு தான். பார்க்கலாம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.